சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஆறுகுலக்காணின்னு சொல்ற ஆறு குலங்களுக்கு குலதெய்வமா இருக்க கொங்கு சமுதாய மக்களோட குலதெய்வம் கீரனூர் செல்வநாயகி அம்மன் கோயில் தலவரலாறு தான் நம்ம பார்க்க போறோம்.
அந்த ஆறு கூட்டம் என்னன்னா ஆதி, அந்துவன், காடை, தேவேந்திரன், விளையன், கீரைக்குளம்.
இந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னா, திருப்பூர் மாவட்டம் காங்கயம் சென்னிமலை தேசிய நெடுஞ்சாலையில அதிலிருந்து மேற்கு பக்கமா நாலு கிலோமீட்டரு போனோம்னா கீரனூர் செல்வநாயகி அம்மன் கோயில் இருக்கு. கீரனூர் தெற்கு பக்கத்துல சிவன்மலையும் வடக்கு பக்கத்துல சென்னிமலையும் அமைஞ்சுதான் இருக்கு. இந்த ரெண்டு சிவன்மலை சென்னிமலைக்கும் நடுவால அதிசக்தி வாய்ந்த வேண்டும் வரத்தை மாங்கல்ய பலத்தை கொடுக்கிற தாயா செல்வநாயகி அம்மன் இருக்காங்க. நம்ம கீரனூர் செல்வநாயகி அம்மன் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோயில். கோயில் கற்கோயிலா இருக்கு. கீரனூர் செல்வநாயகி அம்மனோட அருள் புகழ் எப்படின்னா, மூவேந்தர் காலத்திலையும் புகழ் பெற்று விளங்கி இருக்கு. இப்பவும் அதே புகழாட வேண்டும் வரத்தை அருள்ற தெய்வமா அம்மன் இருக்காங்க. பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி மேய்ச்சலுக்கு பசுமாட்டையெல்லாம் கூட்டிக்கிட்டு போவாங்க இல்லையா? அப்படி கூட்டிக்கிட்டு போகும்போது ஒரு பசுமாடு மட்டும் திரும்பி வரும்போது அவங்க பால் கறக்குறாங்க அப்படின்னா அந்த பசுமாட்டுலேருந்து பால் வராதான். அதனால அந்த மாட்டோட உரிமையாளர் ஏன் இந்த பசுமாடு மட்டும் பால் கறக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு மாடு மேய்க்கிறதுக்கு போகும்போது பின்னாடியே போய் பார்த்துருக்கிறாரு. அந்த மாடு என்ன பண்ணுது, மேய்ஞ்சு முடிச்சதையும் குறிப்பிட்ட இடத்துக்கு போகுது. அங்க போனதையும் அது பால் காம்புலேருந்து பால் தானா சுரந்து அந்த புதர்ல ஊத்துது. அந்த புதர்ல என்ன இருக்குது அப்படின்னு பாக்குறதுக்கு அந்த புதரை களைஞ்சு அந்த உரிமையாளர் பாக்குறாங்க. அப்ப உழவிக்கல்லு வடிவத்துல சுயம்பு அம்மன் வீற்று இருக்காங்க. இதை பார்த்ததையும் அவரு ஊர் மக்கள்கிட்ட போய் எல்லாத்துட்டையும் சொல்றாங்க, அம்மன் எப்படி இருக்காங்க, தக தகன்னு பொன்னிற ஒளியாட காட்சி அளிச்சாங்க. இந்த தகதகன் என்ற அம்மனை பார்த்ததையும் ஊர் மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து அம்மனுக்கு கோயில் கட்டணும்னு நினைக்கிறாங்க. அப்ப அந்த கூட்டத்துல இருந்த ஒரு பெண்ணுக்கு சாமி வந்துருது. சாமி வந்து அருள்வாக்கு சொல்றாங்க. என்னன்னு சொல்றாங்கன்னா, செல்வ பலமும் மாங்கல்ய பலமும் அளிக்கக்கூடிய நம்ம ஆதி பராசக்தி தான் இங்க சுயம்புவா தோன்றி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அருள்வாக்குல வருது.
அதை கேட்டதையும் பக்தர்களெல்லாம் அம்மாவுக்கு சிறப்பா ஒரு கோயில் கட்டுறாங்க. அவங்க தான் செல்வநாயகி அம்மனா பேரு. இந்த கோயில் ஃபர்ஸ்ட் சின்ன கோயிலாக தான் இருந்திருக்கு. ஆயிரத்தி நானூத்தி பதிமூணாம் ஆண்டுல விஜயநகரத்தை ஆண்ட அந்த மன்னன் அச்சுத தேவராயர் காலத்துல இந்த கோயிலை பெருசா எழுப்பி சிறப்பா கட்டி இருக்கிறாரு. கிபி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுல கீரனூர் ஆறுகுல காணியர்கள் இணைஞ்சு இந்த கோயிலுக்கு நன்கொடை அளிச்சதா கோயில் கல்வெட்டுல இருக்கு. ஆறுகுல காணியாச்சி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த ஆறு குலம் யாரு அப்படின்னா ஆதி, அந்துவன், காடை, தேவேந்திரன், விளையன், கீரை குலம். இந்த ஆறு குலத்துக்கான குலதெய்வமா இருக்கு. நம்ம கொங்கு சமுதாயத்துல அதிகபட்சம் ஒண்ணு இல்லாட்டி ரெண்டு கூட்டத்துக்காரங்களுக்கு ஒரு குலதெய்வம் இருந்திருக்கு. ஆனா நம்ம கீரனூர் செல்வநாயகி அம்மனுக்கு தான் ஆறு குலத்துக்கான குலதெய்வமா இருக்காங்க அம்மா. கிபி ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்பதாவது வருஷம் கீரனூர் ஆறுகுல காணியர்களும் ஒன்னா சேர்ந்து மறுபடியும் திருப்பணிகளை செஞ்சாங்க அப்படின்னு கோயில் ஆவணத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆண்டுகள் செல்ல செல்ல இந்த கோயில் புதிய தோற்றத்தோட பேரும் புகழும் பெற்று விளங்குது. பொதுவா அம்மன் கோயில் வடக்கு நோக்கி இருக்கிறது சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. செல்வநாயகி அம்மனோட பழைய கோயில் வடக்கு நோக்கி தான் இருந்திருக்கு. ராஜகோபுரம் ஐந்து நிலையாட எழுவத்தோரு அடி உயரத்துல கம்பீரமா காட்சி கொடுக்குது. இந்த கோயில்ல மணிமண்டபம், அது இல்லாத ஆறுகுல காணியார்கள் குறிக்கும் விதமா ஆறு குதிரைகளும் அமைச்சிருக்காங்க. அம்மாவை தேடி வந்து யார் என்ன குறையா இருக்குதுன்னு சொன்னாலும் அம்மா வேண்டும் வரங்களை பக்தர்களுக்கு கொடுத்து அவங்க மனக்குறையும் தீக்கிற தெய்வமா இருக்காங்க. வருஷத்துல எல்லா நாளுமே அம்மனுக்கு சிறப்பு பூஜை நடக்குது அப்படின்னாலும் ஆடி மாசம் இந்த கோயிலை ரொம்ப சிறப்பா விசேஷமா கொண்டாடுறாங்க. பொங்கல் வச்சு விளக்கு ஏத்தி பல நேர்த்தி கடன்களை செய்யறாங்க. இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா மாங்கல்ய பலம் தரும் அம்மன் அப்படின்னு பேரு. பெண்கள் தன் கணவனோட உடல்நிலை குணமாகணும்னா தாலிய உண்டியில போடுறதா வேண்டிக்கிறாங்க. அப்படி அவங்க வேண்டிக்கிட்டாங்கன்னா அவங்களோட கணவனோட உடல்நிலை தேறி அவங்க ஆரோக்கியமா நோய் நொடி இல்லாத அம்மா ஆக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் நேர்த்தி கடனை அந்த பெண்கள் அவங்க தாலியை கழட்டி கோயில்ல உண்டியில போட்டுட்டு மறுதாலி கட்டிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வீட்டில் கடன், தொழில் நஷ்டம், இது மாதிரி எந்த கஷ்டங்கள் இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம செல்வநாயகி அம்மன் தீர்த்து வைக்கிறாங்க.
இந்த கோயில்ல இன்னொரு சிறப்பு என்னன்னா, கொங்கு குலத்துல இருக்கிற எல்லா குலதெய்வத்திலையுமே இல்லாத ஒரு சிறப்பு, முதல் முதல் குலதெய்வத்துக்கு தங்கத்தேரு ரெடி பண்ணி தங்கத்தேரோட்டம் நடந்த கோயில் இதுதான். தங்கத்தேர்ல நம்ம கீரனூர் செல்வநாயகி அம்மனை மகாராணியா வீற்றிருந்து பக்தர்கள் அம்மாவை வடம் பிடிச்சு இழுத்து வரும்போது அவ்வளோ ஒரு அவங்களுக்கு ஆனந்தமா இருக்கும். இது ஃபர்ஸ்ட் கொங்கு குலதெய்வத்திலேயே நம்ம கீரனூர் அம்மாவுக்கு தான் தங்கத்தேர் இருந்த கோயிலா இருக்கு. அவ்வளோ சிறப்பு மிக்கதா இருக்கு கீரனூர் செல்வநாயகி அம்மன். கீரனூர் செல்வநாயகி அம்மன் கோயில்ல பௌர்ணமி நாட்கள்லயும் சிறப்பு அபிஷேகம், கட்டளை பூஜை நடக்குது. அமாவாசையிலையும் சிறப்பு அபிஷேகம், கட்டளை பூஜை, அன்னதானங்கள் நடத்துறாங்க. ஆறு குலங்களுக்கு குலதெய்வமா இருக்க நம்ம கீரனூர் செல்வநாயகி அம்மனை அவங்க வீட்டில் ஒவ்வொரு விசேஷத்துக்கும் அம்மாவுக்கு ஃபர்ஸ்ட் பத்திரிக்கை வச்சு அழைக்கிறதாகட்டும், அதுக்கப்புறம் தான் அவங்க வீட்டில் நல்ல காரியங்கள் எதா இருந்தாலும் தொடங்குவாங்க. அவங்க குழந்தைங்களுக்கு மொட்டை அடிக்கிறது, பேர குழந்தைங்களுக்கு காது குத்துறது, இது போல எல்லா விசேஷங்களையும் கோயிலில் வச்சு நடத்துகிறாங்க. திருமணங்களாகட்டும், எந்த ஒரு விசேஷமானாலும் அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிட்டு தான் அவங்க வீட்லேயே அடுத்த நல்ல காரியங்களை செய்வாங்க. அவ்வளோ சிறப்பு மிக்க ஆறு குலங்களுக்கும் காணியாட்சியா இருந்து காக்கிற அம்மா இதை கேட்கிற உலகத்துல எல்லா மக்களுக்கும் ஆசீர்வாதிக்கணும், எல்லாத்துக்கும் அருள் புரியணும். அவ்வளோ சக்தி மிகுந்த நம்ம கீரனூர் செல்வநாயகி அம்மன் கோயிலை உங்களுக்கு டைம் இருந்தா, சான்ஸ் கிடைச்சிச்சுன்னா எல்லா மக்களுமே போய் வழிபாடு பண்ணி அம்மனின் அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெறணும் அப்படின்னு நம்ம சிவார்ப்பணம் அறுபத்தொன்னு அறுபத்தொன்னு சேனல் கேட்டுக்கிறோம். சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.